அபுதாபியில் இருந்து இலங்கைக்கு வந்த Etihad Airwaysற்கு சொந்தமான EY 392 எனும் அந்த விமானம் தரையிறங்குவதற்கு மிகவும் அவதிப்பட்டுள்ளது. Colombo பிரதேசத்தை சுற்றி கடுமையான மழை பெய்வதாலும் காற்றில் அதிகளவு ஈரப்பதம் இருப்பதாலும் ரன்வேயை பார்ப்பதற்கு கடினமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. லோ விசிபிலிட்டி காரணமாக, அதாவது ரன்வேயை பார்ப்பதற்கு கடினமாக இருப்பதால் தரையிறக்குவதில் தாமதமாகிறது. அநேக விமானங்கள் விமான நிலையத்தை ஓரிரு முறை சுற்றி வந்து தரையிறங்குகிறது. மழைக்காலங்களிலும் கடினமான காலநிலையிலும் இவ்வாறான செயற்பாடுகள் வழக்கமானது என்பதால் யாரும் அச்சப்பட தேவையில்லை. விமானங்கள் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை பார்க்க விருப்பமா? அப்படியெனில் இதுதான் உங்களுக்கான சேனல். இது போன்ற வியக்கத்தக்க விடயங்களை அறிந்து கொள்ள எமது Viansha plane-spotter தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.